Srirama Jaya Rama Jaya Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
66. பரசுராமர் சீற்றம். எக்காரணம் கொண்டு அரசர்கள் கூடியிருக்கின்றனரோ ஜனகர் அந்த விவரம் முழுவதும் கூறினார். ஜனகருடைய சொற்கேட்டு பரசுராமர் திரும்பிப் பார்த்தார். முறிந்த வில் துண்டுகள் தரையில் தென்பட்டன. கோபம் தலைக்கேறி கடு சொற்கள் பேசினார். அடே முட்டாள் ஜனகனே, சொல், வில்லை யார் முறித்தது? அவனை உடனே காட்டு. இன்றேல் மூடனே, உன் அரசின் எல்லை வரை பூமியை புரட்டி விடுவேன். அரசன் ஜனகனுக்கு பயம் மிகுந்துவிட்டது. அதன் காரணமாக அவர் பதில் கூறவில்லை. அரசரின் சங்கடத்தை பார்த்து கெடுமதி படைத்த அரசர்கள் திருப்தி அடைந்தனர். தேவர்கள், முனிவர்கள், நாகர்கள், நகரத்தில் ஆண் பெண்கள் அனைவரும் பீதியில் கவலையுற்றனர். எல்லோர் உள்ளங்களிலும் ஒரே கலவரம். சீதையின் தாய், அடடா, விதி இப்படி கூடி வந்த நல்ல காரியத்தை கெடுக்கிறதே என்று மனதிற்குள் வருந்தினாள். பரசுராமருடைய ஸ்வபாவம் பற்றி கேள்விப்பட்டிருந்த சீதை அரை கணத்தை ஒரு கற்ப காலமாகக் கழித்தாள். அப்பொழுது ராமன் அனைவரும் பயந்து போயிருப்பதை பார்த்து சீதையும் பயந்தவள் என்று அறிந்து தன் உள்ளத்தில் மகிழ்ச்சியோ வருத்தமோ இன்றி பரசுராமரிடம் பேசினார். ஐயா, சிவனின் வில்லை முறித்தவன் யாராவது தங்கள் அடியாராகத்தான் இருப்பான். என்ன ஆணை என்னிடம் கூறுங்கள். இதை கேட்டு கோபமடைந்த முனிவர் ஆத்திரத்துடன் கூறினார். எவன் சேவை புரிகிறானோ அவன்தான் சேவகன், தாசன். பகைவன் போல காரியம் செய்துவிட்டால் போருக்கு நிற்க வேண்டும். ராமா, கேள். எவன் சிவன் வில்லை ஒடித்தானோ அவன் 1000 கரம் படைத்த கார்த்த வீரியன் போல் எனக்குச் சத்ருதான். அவன் கூட்டத்திலிருந்து விலகி நிற்கட்டும். இல்லாவிடில் அரசர் அனைவரும் கொல்லப்படுவர். பரசுராம முனிவரின் இந்த சொற்கேட்டு லக்ஷ்மணர் புன்னகை பூத்தார். பரசுராமரை பார்த்து அலட்சியமாக பதில் கூறினார். பெரியவரே, நாம் சின்ன வயதில் பல வில்களை முறித்துப் போட்டாயிற்று. தாங்கள் இவ்விதம் கோபப்படவில்லையே. இந்த வில்லின் மீது ஏன் இவ்வளவு அக்கறை?
இதைக் கேட்டு பிருகு வம்சத்து வெற்றிக் கொடி போன்ற பரசுராமர் மேலும் கோபம் கொண்டு பேசினார். அடே ராஜகுமாரா, காலனுக்கு வசப்பட்டு விட்டதனால் நீ பேசுவதில் பொறுப்பு இல்லை. உலகம் முழுவதும் புகழ்பெற்ற சிவனுடைய இந்த வில் சாதாரண உன் வில்லுக்கு சமமாகுமோ? லக்ஷ்மண சுவாமி சிரித்துக்கொண்டே பதில் கூறினார். பெரியவரே, எங்களுக்கு தெரிந்தவரை எல்லா வில்களும் ஒன்றுதான். அதுவும் பழைய வில் ஒடிந்து விட்டதால் என்ன நஷ்டம், என்ன லாபம்? ராமபிரானோ இது புதிதாக இருக்குமோ என்று பார்த்தார். ஆனால் இது தொட்ட உடனேயே உடைந்து விட்டது. இது ராமபிரான் குற்றம் ஒன்றும் இல்லை. முனிவரே, தாங்கள் காரணமில்லாமல் ஏன் கோபிக்கிறீர்கள்? பரசுராமர் தன் கோடரியை திரும்பி பார்த்துவிட்டு கூறினார். துஷ்டா, நீ என் ஸ்வபாவத்தை கேள்விப்பட்டதில்லையா? நீ சிறியவனாயிற்றே என்று உன்னை தாக்கவில்லை. அட முட்டாளே, நீ என்னை அப்பாவி முனிவர் என்று நினைத்து விட்டாயா? நான் இளமையிலிருந்தே பிரம்மச்சாரி, மிகவும் கோபமுள்ளவன், க்ஷத்ரிய குலத்திற்கே பகைவன் என்று உலகம் முழுவதும் அறியும். என்னுடைய புஜ வலிமையினால் நான் பூமியில் அரசர்களே அற்றுப்போகச் செய்துவிட்டேன். பலமுறை பூமியை அந்தணர்களுக்கு தானமாக வழங்கிவிட்டேன். ராஜகுமாரா, 1000 கைகள் படைத்த கார்த்த வீரியனுடைய புஜங்களை வெட்டி போட்ட இந்த கோடரியை பார். அரச பிள்ளையே, உன் தாய் தந்தையரை கவலைக்கு உள்ளாக்காதே. என்னுடைய கோடரி மிகவும் பயங்கரமானது. இது கருவில் உள்ள குழந்தைகளையும் அழித்துவிடும். லக்ஷ்மணன் சிரித்துக்கொண்டே மென்மையாக கூறினார். அடேயப்பா, முனிவர் கோமான் பெரிய போர் வீரன் என்று நினைத்து கொள்கிறாரே. அடிக்கடி என்னிடம் கோடரியை காண்பிக்கிறாரே. வாயினால் ஊதியே மலையை புரட்டிவிட விரும்புகிறாரே. இங்கே குடாப்பில் வைக்கக்கூடிய பச்சைக்காய் ஏதுமில்லை. அதட்டுகின்ற முன் விரலை பார்த்தவுடன் மறிக்கிறவர் எவரும் இல்லை. கோடரி, வில், அம்பு வைத்திருக்கிறாரே என்று மதித்துத்தான் நான் விருப்புடன் பேசினேன். பிருகு வம்சத்தினர் என்றறிந்தேன். முப்புரி நூலையும் கண்டேன். அதனால்தான் நீங்கள் பேசுவதை கோபத்தை அடக்கிக் கொண்டு பொறுத்து கொள்கிறேன். தேவர்கள், அந்தணர்கள், ஹரிபக்தர்கள், பசுக்கள் இவர்களிடம் எமது குலத்தினர் வீரம் காட்டுவதில்லை. ஏனெனில் இவர்களை கொன்றால் பாபம் உண்டு.
தோற்கடித்தாலோ எமக்குத்தான் இகழ்ச்சி. ஆகவே நீங்கள் அடித்தாலும் தங்களது கால்களில் விழத்தான் வேண்டும். உங்களுடைய ஒவ்வொரு சொல்லே கோடி வஜ்ராயுதங்களுக்கு சமமாகிறதே. பின் வில்லையும் அம்பையும் கோடரியையும் ஏன் வீணே சுமக்குகிறீர்கள்? இவற்றை பார்த்துதான் நான் சில தகாத சொல் பேசிவிட்டேன். மன்னித்து விடுங்கள் மகாமுனிவரே. இதை கேட்டு பிருகுவம்ச ரத்தினமான பரசுராமர் ரோஷத்துடன் ஆழ்ந்த குரலில் பேசினார். விஸ்வாமித்ரரே, கேளீர். இந்த பையன் மிகவும் கிறுக்கன், கோமாளி. யமனுக்கு வசப்பட்டு தன் குலத்திற்கே கேடு விளைவிக்கிறான். இவன் சூரிய வம்சம் என்ற முழு சந்திரனுக்கு களங்கம். இவன் ஒன்றுக்குமே கட்டுப்படாதவன், முட்டாள், பயமற்றவன். இன்னும் ஒரே நொடியில் யமன் வாய்க்கு கவளமாவான். நான் சவால் விடுகிறேன். என்மேல் குற்றமில்லை. நீங்கள் இவனை தப்புவிக்க விரும்பினால் நம்முடைய பிரதாபம், பலம், கோபம் இவற்றை எடுத்து கூறி இவனை தடுத்து நிறுத்துங்கள். லக்ஷ்மணசுவாமி கூறினார், முனிவரே, நீங்களே இருக்கும் பொழுது உங்கள் நற்புகழை வேறு யார் கூற வேண்டும்? நீங்கள்தான் உங்கள் வாயாலேயே பலமுறை உங்கள் செயல்களை பலவிதமாக பீற்றிக் கொண்டு விட்டீர்களே. இத்தனை ஆகியும் சந்தோஷம் ஏற்படவில்லையானால் இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன். கோபத்தை அடக்கிக் கொண்டு அடக்க முடியாதபடி வேதனைப்படாதீர்கள். நீங்கள் வீரமே விரதமாக பூண்டவர்கள், தைரியம் மிக்கவர், குழப்பம் அடையாதவர். இப்படி நீங்கள் இகழ்வது அழகல்ல. சூர வீரர்கள் போரில் தான் செயல் காட்டுவார்கள், வாயினால் வீராப்பு பேச மாட்டார்கள். பகைவனை எதிர்த்து போருக்கு வந்துவிட்ட பிறகு கோழைதான் தன் பிரதாபத்தை அளப்பான். நீங்களோ யமனை அறை கூவி மீண்டும் மீண்டும் எனக்காக அழைக்கிறீர்கள். லக்ஷ்மணரின் துடுக்கான இந்த சொற்கேட்டு பரசுராமர் தனது பயங்கரமான கோடரியை எடுத்து கையில் ஓங்கினார். இனி உலகத்தினர் என்னை பழி கூற வேண்டாம். இந்த கொடிய பேச்சு பேசுகின்ற சிறுவன் சாக வேண்டியவன்தான். இவன் சிறுவனாயிற்றே என்று நான் வெகுநேரம் விட்டு வைத்தேன். ஆனால் முக்காலும் இவன் சாகவே வந்திருக்கிறான். விஸ்வாமித்ரர் இடைமறித்து கூறினார், தவற்றை மன்னியுங்கள். சிறுவர்களின் தவறுகளையும் குணங்களையும் பெரியோர்கள் பாராட்ட மாட்டார்கள். பரசுராமர் பதில் கூறினார், கூரான இந்த கோடரி இதோ, இரக்கமன்றி கோபமடைந்த நான் இதோ, குருவிற்கு துரோகமிழைக்கின்ற இந்த குற்றவாளி என் எதிரே.
பதில் கூறிக்கொண்டு நிற்கிறான். இத்தனைக்கும் பிறகு இவனை கொல்லாமல் விட்டு வைத்திருக்கிறேன் என்றால் விஸ்வாமித்திரரே, அது உம்முடைய தன்மைக்காகத்தான். இன்றேல் சிறிதே வலிந்து இவனை பிளந்து இவனை இந்த கூரிய கோடரியினால் குரு கடனை தீர்ப்பேன். விஸ்வாமித்திரர் மனதிற்குள்ளேயே சிரித்துக்கொண்டு சொல்லிக் கொண்டார், முனிவர் இவர்களை சாதாரணமாக நினைத்து விட்டார். இந்த பட்டாக்கத்தி இரும்பினால் ஆனது, கரும்பினால் ஆனதல்ல. முனிவர் இவ்வளவு அறிவிலியாக இருக்கிறாரே, இவர்களின் வலிமையை அறியவில்லையே. லக்ஷ்மண சுவாமி அப்பொழுது பரசுராமரிடம் கூறினார், முனிவரே, உங்கள் தன்மையை யார் அறியார்? உலகம் முழுவதும் தெரிந்ததாயிற்றே. ஆஹா, தாங்கள் தாய் தந்தையரின் கடனிலிருந்து விடுபட்டு விட்டீர்கள். இப்பொழுது குருவின் கடன் பாக்கியிருக்கிறதாக்கம். அதுதான் உங்கள் மனதில் பெரிய கவலையாக்கம். அதுவும் என் தலையை சீவுவதுதான் ஆக்கம். வெகு நாட்கள் ஆகிவிட்டனவோ? கடனுக்கு வட்டி ஏறிக்கொண்டே போகிறதோ என்னவோ? யாராவது கணக்கு பிள்ளை இருந்தால் கூப்பிடுங்கள். நானே உடனே சுருக்கு பையை திறந்து கடனை கொடுத்து விடுகிறேன். லக்ஷ்மணருடைய கூரிய இந்த சொற்கேட்டு பரசுராமர் கோடரியை ஓங்கினார். அவை முழுவதும் ஐயோ ஐயோ என்று கூச்சலிட்டு அலறியது. லக்ஷ்மணர் கூறினார், பிருகு கோமானே, நீங்கள் கோடரியையா காட்டுகிறீர்கள்? அரசர்களின் பகைவரே, நீர் பிராமணராயிற்றே என்று விட்டு வைத்திருக்கிறேன். உங்கள் எதிரே ஒரு வலிமை மிக்க போர் வீரன் வந்தானில்லை. பிராமண தெய்வமே, தாங்கள் உங்கள் வீட்டில்தான் பெரிய வீரர். இதை கேட்டு தகாது தகாது என்று அனைவரும் கூக்குரல் இட்டனர். அப்பொழுது ரகுநாதன் சைகையால் லக்ஷ்மணரை தடுத்தார். பரசுராமருடைய கோபம் என்ற நெருப்பு லக்ஷ்மணனுடைய பதில் என்ற ஆகுதி பெற்று வளர்கிறதை பார்த்து ரகுகுல சூரியனான ஸ்ரீராமன் நீர் போன்ற குளிர்ந்த மொழிகள் கூறினார். ஐயா, சிறுவனிடம் கருணை காட்டுங்கள். இந்த இனம் தெரியாத பாலன் குழந்தையிடம் கோபம் கொள்ளாதீர்கள். தங்கள் பெருமை சிறிதும் அறிவானானால் இந்த அறிவிலி தங்களுக்கு நேராக நிற்பானா? சிறுவன் ஏதாவது விஷமம் செய்தால் பெரியோர் தாய் தந்தையர் உள்ளங்களில் மகிழ்ச்சிதானே பொங்குகிறது. ஆகவே இவன் சிறு குழந்தை, தங்கள் தொண்டன் என்று அறிந்து கருணை புரியுங்கள். தாங்களோ சம நோக்கு உடையவர்கள், தீரர், பெரிய ஞானியான முனிவர்.
ஸ்ரீராமனின் இந்த சொற்கேட்டு பரசுராமர் சிறிது தணிந்தார். இதற்குள் லக்ஷ்மணன் ஏதோ கூறிவிட்டு புன்னகை புரிந்தார். அவர் சிரிப்பதை பார்த்து பரசுராமருக்கு கால் நகம் முதல் தலை முடி வரை கோபம் கொழுந்து விட்டது. அவர் கூறினார், ராமா, உன் தம்பி பெரிய பாபி. இவன் உடல்தான் வெளுப்பு, உள்ளமோ கருப்புதான். இது பால் வடியும் முகமல்ல, காலகூட விஷம் கக்கும் முகம். இயல்பாகவே கிறுக்கன். உன்னை அனுசரித்து போக மாட்டான். உன்னை போல நல்ல தன்மை இவனுக்கு இல்லை. இந்த நீச்சன் என்னை மரண தேவனாக காணவில்லை. லக்ஷ்மணர் சிரித்துக்கொண்டே கூறினார், முனிவரே, கேளுங்கள். கோபம் பாபத்திற்கு வேர். அதற்கு வசப்பட்டுவிட்டால் மனிதன் அடாத செயல் செய்து விடுவான். உலகுக்கு புறம்பாக நடப்பான். முனி அரசே, நானும் உங்கள் மாதிரிதான். இப்பொழுது கோபத்தை விட்டு கருணை காட்டுங்கள். உடைந்த வில் கோபம் அடைந்து விடுவதால் ஒட்டிவிடாது. நின்று நின்று கால் வலிக்கப் போகிறது. சற்று அமருங்கள். உங்களுக்கு இந்த வில்லில் அதிக அபிமானம் இருந்தால் நல்ல திறம்மிக்க கருமானை கூப்பிட்டு ஏதாவது செய்து ஒட்டி வைத்து கொள்ளுங்கள். லக்ஷ்மணரின் இந்த பேச்சு கேட்டு ஜனகரும் பயந்துவிட்டார். அவர் கூறினார், போதுமப்பா, பேச வேண்டாம். இது தகாது, நல்லதற்கல்ல. நகரத்தின் ஆண் பெண் அனைவரும் நடுங்கிக் கொண்டிருந்தனர். இளையவன் மிக்க துடுக்குதான். லக்ஷ்மணனுடைய பயமற்ற பேச்சு கேட்டு கேட்டு பரசுராமர் உடல் கொதித்தது. அவருடைய வலிமை குன்றிக் கொண்டிருந்தது. அப்பொழுது ராமன் பொறுப்பு உள்ளவன் என்று அறிந்து பரசுராமர் கூறினார், உன் தம்பியாயிற்றே என்று நான் இவனை தப்ப விடுகிறேன். இவன் மனதில் ஒரே அழுக்கு, உடல்தான் அழகு. விஷம் நிரம்பிய தங்க கலசம் போல பார்வைக்குத்தான் அழகாக இருக்கிறான். இதை கேட்டு லக்ஷ்மணர் மறுபடியும் சிரித்தார். அப்பொழுது ராமன் கடைக்கண்ணால் அவனை நோக்கினார். லக்ஷ்மணர் அதை கண்டு அடங்கி போய் எதிர்பேச்சு பேசாமல் குருவின் அருகே சென்றார். ராமர் இரு கரங்களையும் கூப்பி மிகவும் பணிவுடன் இனிய குளுமையான மொழி பேசினார். ஐயா, தாங்கள் ஸ்வயமாகவே நல்ல அறிஞர். சிறுவன் பேச்சை காதில் போட்டுக் கொள்ளாதீர்கள். சில்வண்டுக்கும் சிறுவனுக்கும் சுபாவம் ஒன்றுதான். சாதுக்கள் இவர்களை குறை காண மாட்டார்கள். மேலும் லக்ஷ்மணன் தங்கள் காரியம் ஒன்றையும் கெடுத்துவிடவில்லை. நான் தான் தங்களுக்கு குற்றம் புரிந்தவன்.
ஆகவே பெரியோரே, இரக்கமோ கோபமோ வதமோ கட்டிப் போடுவதோ எது செய்வதானாலும் அடிமையைச் செய்வது போல என்னைச் செய்யுங்கள். எவ்விதம் உங்கள் கோபம் விரைவில் அகலுமோ முனியரசே, நான் அதைச் செய்கிறேன். பரசுராமர் கூறினார், ராமா, கோபம் எப்படி தீரும்? இப்பொழுது கூட உன் தம்பி குறுக்கு பார்வை பார்க்கிறான். இவன் கழுத்தில் நான் கோடரியை வீசாவிட்டால் நான் கோபப்பட்டு என்ன பயன்? என்னுடைய இந்த கோடாரியின் கொடிய செயல் கேட்டு அரசர் மனைவியரின் கர்ப்பம் கலைந்து விடுமே. அந்த கோடாரி இருக்கும் பொழுது நான் இந்த சத்ரு ராஜகுமாரனை இன்னும் உயிருடன் பார்த்து கொண்டிருக்கிறேனே. கை ஓடவில்லை, கோபத்தினால் மார்பு கொதிக்கிறது. அரசர்களை கொன்று குவித்த இந்த கோடரி குன்றி போய்விட்டதே. விதி விபரீதமாகிவிட்டதே. இதனால் என் சுபாவமே மாறிவிட்டதே. என்னுடைய உள்ளத்தில் கூட எந்த நேரத்திலாவது இரக்கம் வந்ததுண்டா? இன்று தயை பிறந்து எனக்கு இந்த பொறுக்க முடியாத வேதனையை தாங்க வைக்கிறதே. இதை கேட்டு லக்ஷ்மண சுவாமி புன்னகை புரிந்து தலைவணங்கி கூறினார், தங்கள் கிருபை என்ற காற்று கூட தங்கள் திருமேனிக்கு உகந்ததுதான். இவை சொற்கள்தானா அல்லது மலர் மாரியா? முனிவரே, நீங்கள் கருணை காட்டுவதாலேயே தங்கள் உடல் கொதிக்குமானால் கோபம் வந்தால் உங்கள் உடலை படைத்த பிரம்மாதான் காப்பாற்ற வேண்டும். பரசுராமர் கூறினார், ஜனகரே, பாரும், இந்த முட்டாள் பையன் அடம்பிடித்து யமபட்டணத்தில் வீடு கேட்கிறான். இவனை உடன் என் கண்வீச்சிலிருந்து அகற்றுங்கள். இந்த ராஜகுமாரன் பார்வைக்குத்தான் சின்ன பயல், ஆனால் முரடன். லக்ஷ்மணர் இதை கேட்டு மனதிற்குள் சிரித்து கொண்டார். கண்களை மூடிக்கொண்டால் எங்கும் ஒருவனும் இல்லை. அப்பொழுது பரசுராமர் நெஞ்சத்தில் மிகவும் கோபம் மீதுற ராமனிடம் கூறினார், அட போக்கிரியே, நீ சிவன் வில்லை ஒடித்ததும் அல்லாமல் மாறாக எனக்கே அறிவு புகட்டுகிறாயா? உன்னுடைய இந்த தம்பி உன் ஒப்புதலுடன் தான் இப்படி கடுமையாக பேசுகிறான். நீ கபட பணிவுடன் கைகூப்பி வணக்கம் தெரிவிக்கிறாய். ஒன்று போருக்கு நின்று என்னை மகிழவை, இல்லாவிடில் ராமன் என்ற பெயரை விட்டுவிடு. அட சிவத்ரோகியே, கபடத்தை விடுத்து என்னோடு போர் புரி. இல்லையெனில் தம்பியோடு கூட உன்னை வதைத்து விடுவேன்.
இவ்விதம் கூறி பரசுராமர் கோடரியை ஓங்கிக் கொக்கரிக்கிறார். ராமன் தலையைக் குனிந்து கொண்டு மனதிற்குள் புன்னகை புரிந்தார். ராமர் மனதிற்குள் கூறிக்கொண்டார், பழியை லக்ஷ்மணன் மேல் போட்டு கோபத்தை என்னிடம் காட்டுகிறார். சில இடங்களில் நேர்மையாக நடப்பது கூட தவறுதான். கொடுமையாளர் என்று தெரிந்தும் கூட உலகத்தில் எல்லோருமே வணங்குகிறார்கள். சிறு பிறைச் சந்திரனை ராகு விழுங்குவதில்லை. ராமர் கூறினார், முனிவர் கோமானே, கோபத்தை விடுங்கள். தாங்கள் கையில் கோடரி, இதோ என் தலை அதன் முன்னே. எவ்விதம் உங்கள் கோபம் தீருமோ ஐயா, அதையே செய்யுங்கள். நான் தங்கள் அடிவருடி என்று அறியுங்கள். எஜமானனுக்கும் அடிமைக்கும் இடையே போர் ஏது? அந்தணர் கோமானே, வீரர் போன்ற தோற்றத்தைக் கண்டுதான் பையன் ஏதோ பேசிவிட்டான். உண்மையில் அவன் பேரில் குற்றமில்லை. நீங்கள் கோடரியையும் வில்லையும் அம்பையும் தூக்கிக் கொண்டிருப்பதைப் பார்த்து உங்களை வீரராக்கும் என்று நினைத்து கோபமடைந்து விட்டான். அவன் உங்கள் பெயர் அறிவான், ஆனால் அறிமுகம் இல்லை. தன் வம்சத்தின், அதாவது ரகுவம்சத்தின் ஸ்வபாவப்படி அவன் பதில் கூறிவிட்டான். நீங்கள் முனிவர் போல் வந்திருந்தால் ஐயனே, பையன் தங்கள் கால் தூசியை தலையில் ஏற்றிருப்பான். அறியா பாலகனின் தவறை பொறுத்து கொள்ளுங்கள். அந்தணர்களின் உள்ளத்தில் மிக அதிகமாக இரக்கம் இருக்க வேண்டும். ஐயா, எங்களுக்கும் தங்களுக்கும் ஈடு ஏது? கூறமாட்டீர்களா? கால் எங்கே, தலை எங்கே? என் பெயர் வெறும் ராமன். தங்களுக்கோ பரசுராமன் என்றது பெரிய பெயர். பெரியோரே, எங்களுக்கு ஒரு குணம் நூல்தான் வில்லில் உள்ளது. தங்களிடமோ முப்புரி நூல் மூன்று சேர்ந்து 9 நூல்கள். அதாவது புலனடக்கம், மன அடக்கம், தவம், தூய்மை, பொறுமை, நேர்மை, ஞானம், விஞ்ஞானம், தெய்வ நம்பிக்கை என்ற 9 குணங்கள். நாங்கள் எவ்விதத்திலும் தங்களிடம் தோற்றவர்கள்தாம். அந்தணரே, எமது குற்றங்களை பொறுத்து கொள்ளுங்கள். ஸ்ரீராமன் அடிக்கொரு தரம் பரசுராமரை முனிவரே பிராமணரே என்று அழைக்கிறாரா? அப்பொழுது பரசுராமர் அட்டகாசம் செய்து, நீயும் உன் தம்பியைப் போல கிறுக்கன்தான். இங்கு மூலத்தில் கோஸ்வாமி ராமசன ராம, அதாவது ராமன் ராமனிடம் கூறினார் என்ற பொருளில் கவிதை இயற்றும் பொழுது ஒரு குறிப்பு காண்பிக்கிறார். சொல்பவரும் ராமன்தான், கேட்பவரும் ராமன்தான். ஆனால் என்ன வேறுபாடு? தனக்கு பொருந்தாத ராமன் என்ற பெயரை வைத்துக்கொண்டு இந்த முனிவர் ராமன் என்ற பெயரை விடு என்று சாக்ஷாத் ஸ்ரீமன் நாராயணனான ராமனை அதட்டுகிறாரே, என்ன விபரீதம்! அப்பொழுது கோபம் தணியாத பரசுராமர் மேலும் கூறினார், நீ என்னை அப்பாவி பிராமணன் என்று நினைக்கிறாய். நான் எப்படிப்பட்ட பிராமணன் என்பதைக் கூறுகிறேன். என் வில்தான் ஆகுதி செய்யும் ஸ்ருவம், அதாவது கரண்டி. அம்புதான் ஆகுதி. என் கோபமே பயங்கரமான நெருப்பு என்று தெரிந்து கொள். சமித்துகள்தான் சதுரங்கப் படை. அக்னியில் ஹோமம் செய்யப்படும் விறகு குச்சிகள். பெரிய பெரிய அரசர்கள் வந்து அங்கு பலியாடு ஆகிறார்கள். அவர்களை நான் இந்த கோடரியினால் பலி கொடுக்கிறேன். இப்படி கோடிக்கணக்காக ஜபம் செய்து போர் என்ற யாகம் செய்திருக்கிறேன். என்னுடைய பிரபாவம் உனக்கு தெரியாது. இதனால்தான் சாதாரண பிராமணன் என்ற ஏமாற்றத்தில் என்னை அலட்சியத்துடன் பேசுகிறாய். வில்லை முறித்து விட்டாய். இதனால் உனக்கு செருக்கு மிகுந்துவிட்டது. ஏதோ உலகத்தை வென்றுவிட்டது போல அகங்காரப்படுகிறாய் என்று கூறினார். ஸ்ரீராமன் பதில் கூறினார், முனிவரே, யோசித்து பேசுங்கள். தங்கள் கோபம் மிக அதிகம். என் தவறு மிகச் சிறிது. வில்லோ பழையது, தொட்டவுடன் முறிந்து விட்டது. எனக்கு இதிலென்ன செருக்கு? பிருகு குலத்தோரே, நாங்கள் முற்றும் பிராமணர் என்பதற்காக அலட்சியம் செய்தோமானால் உண்மை தெரிந்து கொள்ளுங்கள். இவ்வுலகில் நாங்கள் பயந்து தலை வணங்கும்படியான போர் வீரர் யார்? தேவர்களோ அரக்கர்களோ அரசர்களோ பல போர் வீரர்களோ வலிமையில் அவர்கள் எங்களுக்கு ஈடாக இருக்கலாம். ஆனால் அல்லது அதிக வலிமை பெற்றவராக இருக்கலாம். ஆனால் போரிலே எமக்கு எவர் சவால் விட்டாலும் அவருடன் ஆனந்தமாக போர் புரிவோம். காலனே வந்தால்தான் என்ன? க்ஷத்திரிய உடல் பெற்று எவன் போருக்கு அஞ்சுகிறானோ அவனால் அவன் குலத்திற்கே களங்கம்தான் ஏற்படும். நான் குலப் பெருமை பேசவில்லை. என் ஸ்வபாவத்தை கூறுகிறேன். ரகுவம்சத்தில் பிறந்தவன் போரில் காலனுக்கும் பயப்பட மாட்டான். பிராமண குலத்திற்கு இப்படி ஒரு பெருமை உண்டு. எவர் உங்களுக்கு, அதாவது பிராமணருக்கு பயப்படுகிறானோ அவன் எவரிடத்திலும் பயப்பட மாட்டான். பயமில்லாதவன் கூட தங்களிடம் பயப்பட வேண்டும். ரகுநாதனுடைய இனிய மர்மமான நீங்கள் பிராமணனாக இருந்து போர்ச் சவால் விடுவது உங்களுக்கு பொருத்தமல்ல. அதை ஏற்று நான் உங்களுடன் போர் புரிவது எனக்கும் பொருத்தமல்ல என்று ராமன் மர்மமாக பேசுகிறார்.
இந்தப் பேச்சைக் கேட்டு பரசுராமனின் புத்தியை மறைத்த திரை விலகத் துவங்கியது. பரசுராமர் கூறினார், ராமா, லக்ஷ்மி மணாளனுடைய இந்த என் வில்லை ஏற்றுக் கொள்ளுங்கள். இதை நாணேற்றுங்கள். என் ஐயம் பிறகு தீர்ந்துவிடும். பரசுராமர் வில்லைக் கொடுக்க முன்வந்தார். ராமனின் சமீபம் முன்னேறினார். அப்பொழுது பரசுராமர் உள்ளத்தில் ஒரே ஆச்சரியம். அப்பொழுது அவர் ராமரின் பெருமையை அறிந்தார். உடல் புல்லரித்தது, சிலிர்த்தது. அவர் கைகூப்பி பேசினார். அவர் உள்ளத்தில் பக்தி கரை புரண்டது. ரகுகுலம் என்ற தாமரைக் காட்டுக்கு சூரியனான ராமா, அரக்கர் குலம் என்ற நெருக்கமான காட்டை அழிக்கும் அக்னிக்கு வந்தனம். தேவர்கள், பிராமணர்கள், பசுக்கள் இவர்களுக்கு ஹிதம் செய்பவருக்கு வந்தனம். மதம், மோகம், கோபம், பிரமை இவற்றை நீக்கும் தங்களுக்கு வந்தனம். பணிவு, நன்னடத்தை, கருணை இவற்றின் கடலுக்கு வந்தனம். நாகரிகமாகப் பேசுவதில் வல்லவருக்கு வந்தனம். அடியாருக்கு ஆனந்தம் அளிப்பவருக்கு வந்தனம். அங்கமெல்லாம் சுந்தரமாக அமைந்து கோடி மன்மதனின் பொலிவு பெற்றவருக்கு வந்தனம். நான் ஒரு வாயால் எப்படி தங்களை பாடுவேன், கொண்டாடுவேன்? மகாதேவனின் மனது என்ற தெய்வீகப் பொய்கையில் சஞ்சரிக்கும் அன்னப் பறவைக்கு வந்தனம். நான் அறியாமல் பலவாறு தகாத வார்த்தை கூறிவிட்டேன். பொறுமைப் பெட்டகமே, இருவரும் என்னை மன்னியுங்கள். ஜய ரகுபம்ச பனஜ பன பானு ககன தனுஜ குல தகன கிருசானு ஜய சுரபிப்ர தேனு ஹிதகாரி ஜய மத மோக கோக பிரமஹாரி. பினய சீல கருணாகுண சாகர ஜயதி பச்சன ரச்சனா அதிநாகர சேவக சுகத சுபக சப அங்கா ஜய சரீர சபி கோடி அனங்கா. கரௌம் காக முக ஏக பிரசம்சா ஜய மகேஷ மன மானச ஹம்சா அனுச்சித பகுத கஹேஹும் அக்யாதா சமஹு சமாமந்திர தே ஆவு பிராதா. கஹி ஜய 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 ரகுகுல கேது பிருகுபதிக ஏபனஹி தப ஹேது அபப பயம் குடில மஹீப டேரானே ஜஹ தஹ காயர கவஹி பரானே. ரகுவம்சத்தின் வெற்றிக் கொடிக்கு வந்தனம் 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 என்று கூறிவிட்டு பரசுராமர் தவத்திற்காக வனம் திரும்பி சென்று விட்டார். இதை பார்த்து கொடிய அரசர்களின் கூட்டம் காரணமில்லாத தானே ஏறிட்டுக் கொண்ட பயத்தினால் ராமனிடம் பரசுராமரே தோற்றுவிட்டார், நாம் இவரை அவமானப்படுத்தி விட்டோமே, நம்மை பதிலுக்குப் பழிவாங்குவாரோ என்று பயத்தினால் நடுங்கினார்கள் அந்தக் கோழைகள்.
இப்புறம் அப்புறமாக நழுவினர். தேவர்கள் இதைக் கண்டு நகதா முழங்கினர். பிரபுவின் மீது பூமாரி பெய்தனர். ஜனகபுர மக்கள் ஆண் பெண்கள் அனைவரும் மகிழ்ந்து கொண்டாடினர். அவர்களுடைய மனக்கலக்க வேதனை முற்றிலும் தணிந்துவிட்டது.